அன்னைக்கு கள் விடுதலைக்காக பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் கலந்து கொண்டு கல்லாம் பருகியிருக்காங்க. தமிழகத்துல நாங்க கல்லை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயி சார்ந்தவர்களும் சேர்த்திருக்காங்க.
இந்த seeman மாதிரி ஒரு மட்டமான ஆளை ஒரு தமிழ்நாட்டில் இன்னொரு ஆளை பார்க்க முடியாது. மட்டமான ஆள், இல்லாததை சொல்லுவார். பெரியாருடைய சிந்தனையை நேருக்கு நேர் மோதி எதிர்க்க முடியாத போது periyar சொல்லாததை சொல்லி இவ்வளவு அசிங்கமாக periyar பேசினார், இவரெல்லாம் சிந்தனையாளரா என்று கேட்பார். அம்மாவோடு போக சொன்னார், அக்காவோடு போக சொன்னார், இவரெல்லாம் சிந்தனையாளரா என்று கேட்பார். எங்கே ஆதாரம் என்று கேட்டால் ஓடி ஒளிவார். ஆகவே ஒரு மனிதன் பொய்யின் மீது கட்சியை கட்டி பொய்யின் மீது தான் கவனப்பட வேண்டும் என்று நினைக்கின்றான். இப்பொழுது பிஜேபியினுடைய கையிலே கைக்கூலியாக இருக்கின்ற ஆள் தான் seeman. ஏனென்றால் அவர்களுக்கு periyar என்பது பெரிய பிம்பம், கரடுமுரடான பிம்பம். இந்த பிம்பத்தை உடைக்காத வரையிலும் தமிழ்நாட்டில் அவர்கள் கால் ஊன்ற முடியாது. பொய்களின் மீது உடைப்பதற்கு முயல்கிறார். இந்த ஆள் என்ன, இந்த ஆள் கள்ளு குடித்து கள்ளுக்கடையை தொடங்கி வேறு வைக்கிறாராங்க. வேறு என்ன நீ செய்வதற்கு லாயக்கு? ஆட்டுக்கறி தின்பாய், மாட்டுக்கறி தின்பாய், ஆமைக்கறி தின்பாய், அப்புறம் இதை தவிர வேறு உனக்கு என்ன செய்வதற்கு தெரியும்? அந்த கள் உணவு என்பது ஒரு பொய். நல்ல, அவர் பேர் என்ன, நல்ல சாமி, நல்ல மனிதர் தான்.
நல்ல சாமி.
அவர் நம்புகிறார் கள் என்பது உணவு என்று. கள் என்பது போதை என்று திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறானே. 2000 ஆண்டுகளாக அது போதை தானே. புளிக்க வைத்த கள் போதை தானே. பதநீரை கூடியது போதை இல்லை, சுண்ணாம்பை சேர்த்து பதநீரை கூடிய பதநீர் ரொம்ப நல்ல உணவு, சுவையாகவும் இருக்கும். அதை சுண்ணாம்பு சேர்த்து அதை புளிக்க விடாமல் செய்தால் பதநீர், அதை புளிக்க விட்டால் கள். கள்ளின் காரணமாக போதை ஏற்படுகிறது. வள்ளுவன் சொல்லுகிறான், நல்ல கண்ணுக்கு நான் சொல்லுகிறேன், நிறைய திருக்குறள் பேசிக்கொண்டே இருப்பார் அவர். இந்த சீமானை விடுங்கள், அயோக்கியர்களின் புகலிடம், அது ஒரு கட்சியே கிடையாது. இதை பின்பற்றுவதற்கு 10 பேர் இருக்கிறான், இதை கைதட்டுவதற்கு 10 பேர் இருக்கிறான் என்றால் ஒரு கடைமட்ட நிலையிலே இருக்கிறவர்கள் சில பேருக்கு he appeals to them. அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. நான் நல்ல சாமிக்கு நல்ல கண்ணுவா நல்ல சாமி அவருக்கு சொல்லுகிறேன்.
நல்ல சாமி.
திருவள்ளுவர் சொல்லுகிறார், கள்ளு குடித்து விட்டு போதையில் மயங்குகின்ற ஒருவனை பெற்ற தாயும் விரும்ப மாட்டாள் என்று சொல்கிறார். ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள், ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள். என்னை எங்கே எங்கே என்ன உவமை பாருங்கள். பெற்ற தாய் அவனுக்கு எவ்வளவு குற்றம் என்று அவன் மீது சுமத்தப்பட்டாலும் என் மகன் என் மகன் என்று காப்பாற்றத்தான் நினைப்பாள். ஆனால் அவள் கூட இந்த கள்ளை குடித்து போதையில் மயங்கி காரியங்கள் செய்கின்ற ஒருவனை புறக்கணிப்பாள், என் மகன் என்று ஏற்க மாட்டாள், வெட்கப்படுவாள். ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதாள். அவளுக்கு கூட இன்னாதவனாக இருக்கிறான், உரியவனாக உகந்தவனாக இல்லை. பெற்ற தாய்க்கு எல்லா குற்றங்களையும் பொறுத்து கொள்ளக்கூடிய தாய்க்கு இவன் புறத்தானாக இருக்கிறான் என்று சொன்னால் இந்த கள்ளை ஒரு பெரிய காரியமாக வைத்து கொண்டு, நான் சொல்லுகிறேன், விவசாயிகளுக்கு அதனால் பயன் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விவசாயிகளுக்கு இல்லை, இந்த கள் இல்லாவிட்டால் பயனே இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. நான் ஒரு கருத்து சொன்னேன், இந்த கள்ளக்குறிச்சி போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் 250 ரூபாய் கொடுத்து அவனால் குடிக்க முடியாததினால் கள்ளச்சாராயத்தை 30 ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறான். இந்த கள்ளுக்கடையை, சாராயக்கடையை அரசாங்கம் வைத்திருக்கிற டாஸ்மாக்கை மூடுகின்ற வரையிலும் இந்த கள்ளை மட்டும் அனுமதி. 30 ரூபாய்க்கு குடித்து விட்டு பனைமரத்தடியிலேயே படுத்து விடுவான். அது வந்து நீ இது இருக்கின்ற போது இவன் பணமும் இல்லாமல் கள்ளச்சாராயத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக சொல்லப்பட்டதே தவிர, கள் என்பது போதை, கள் என்பது தீமை, தாயும் விரும்பாத கேவலமான ஒன்று அது. இது திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. 100 திருக்குறள் சொல்லுகிறீர்கள். ஈன்றாள் முகத்தையும் இன்னாதாள் என்கின்ற குறள் உங்களுக்கு தெரியாதா? அதை விட திருவள்ளுவர் ஒன்று சொல்லுகிறார், குடிக்க பழகக்கூடாது என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். குடித்து விட்டு குடித்து பழகிய ஒருவனை திருத்துவது என்பது குளத்திற்குள் மூழ்கிவிட்ட ஒருவனை தீவட்டி கொண்டு தேடி திருத்துவது போல. தீவட்டியை உள்ளே கொண்டு அணைந்து விடும்.
ம்.
தீவட்டி கொண்டு தேடி அவனை கண்டெடுத்து மீட்பது போல என்று சொல்லுகிறார்.
ம்.
இயலாதது, it is impossible என்பது அவனுடைய கருத்து.
ம்.
ஆகவே அவனை கள்ளு குடிக்க பழக்கம் என்றால் seeman தொலையிட்ட என்னவென்றால் நாசமாய் போகின்றவனெல்லாம் நாசமாய் போவதற்குரிய எல்லா இலக்கணங்களையும் தன்னோடு வைத்திருப்பான். அது வேறு.
ம்.
நீ இவர் இதை ஒரு பெரிய வாழ்க்கை நோக்கமாக கொண்டு கொஞ்சம் பேர் குடிக்காமல் 80% பேர் குடிப்பதில்லை, 20% பேர் இந்த போதைக்கு அடிமையாகிறார். இதுதான் கணக்கு.
ம்.
பெரும்பான்மையான நாடுகளில் tamilnadu உட்பட டாஸ்மாக்கு ஆட்படுகின்ற நீங்களும் இல்லை, அதில் நானும் இல்லை, இந்த இவனும் இல்லை.
ம். ம்.
ஆக மொத்தம் நான் 5 பேர் கூடினால் 4 பேர் இல்லை என்றால் அது நல்ல நாடு தான். ஆனால் இவனால் பெண்டாட்டிக்கு துன்பம், குடும்பத்திற்கு துன்பம், பிள்ளைகளுக்கு துன்பம், நாட்டுக்கு துன்பம், எல்லாவற்றுக்கும் துன்பம். இதனால் காசு வருகிறது அரசாங்கத்துக்கு.
ம்.
முறையாக வருகின்ற காசு ஒன்று, முறைகேடாக டாஸ்மார்க்கில் இவர்கள் கள்ளத்தனமாக அடிக்கின்ற காசு இன்னொரு பங்கு. இந்த சாராயம், சீமச்சாராயம் உற்பத்தி செய்கிறவர்கள் கொடுக்கின்ற லஞ்சம் இன்னொரு பங்கு. என் நாட்டே சூறையாடி சூறையாடி அழித்து விட்டார்.
ம்.
இவ்வளோதான்.
seeman அவர்கள் குறித்து இன்னொரு கேள்விங்க. seeman அவர்கள் கட்சி தொடங்கியதுல இருந்தே பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களை தான் முகத்தை வந்துட்டு வெளிப்படுத்தி கொண்டிருந்தார் ஐயா. இப்ப அந்த புகைப்படமே வந்துட்டு ஒரு எடிட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு விளக்கம்.
எடிட் பண்ணது என்ற செய்தி வருகின்ற ஃப்ராடு, இந்த ஃப்ராடையெல்லாம் பிரபாகரன் சேர்த்துக் கொள்வார் என்பது சரியில்லை.
ம்.
இது எவ்வளவு பெரிய பாருங்க. யார் நான் என் படத்தை கொண்டே மகாத்மா காந்தியோடு சேர்த்து வைத்துக் கொண்டா,
ம். ம்.
மகாத்மா காந்தி என் தோளில் கை போட்டுக்குன்னு வர்றாரு. அவருக்கு கம்பு ஊன்றதை விட்டுட்டு என் தோளில் கை போட்டு கொண்டு வருகிறார்.
ம்.
நான் ஒரு படம் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். எனக்கு பிதாமகன் காந்தி தான்.
ம். ம்.
அப்படி ஒரு படம் எடுத்து வைத்துக்கொண்டு காந்தியோடு பழகிய படம் கருப்பையா அப்படின்னு நம்ம ஆள் 4 பேரும் சொல்ல சொல்ல வேண்டியதானே.
ம்.
ஒன்றா நம்பர் பித்தலாட்டக்காரன் இந்த ஆள். tamilnadu அரசியல் எவ்வளவு கேவலமாக போய்விட்டது என்பதற்கு seeman தான் கடைசி சான்று. ஆனால் எல்லா தலைவர்களும் இந்த மட்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது வேறொன்று.
ம்.